எல்லாரும் ஒரு நாலஞ்சு டாப் சப்ஜெக்ட். இந்த நாலஞ்சு சப்ஜெக்டில் ஒருத்தர் வந்து எம்பி தேர்தலில் குறைக்கிறத பற்றி பேசினாங்க, இன்னொருத்தர் பாரதியை பற்றி பேசினாங்க, எல்லாரும் ஒரு சப்ஜெக்ட் பேசினாங்க. சோபி அவர்கள் கடைசி நேரத்தில் நம்மளை அநாகரிகன்னு சொன்னதுக்கு அற்புதமான ஒரு உயர்நீதி உச்ச நீதிமன்ற தீர்ப்பை எடுத்து வைத்திருக்கிறார். உள்ளபடியே அதில் தீர்ப்பில் கூட என்னவென்று கேட்டால், சாமிநாதன் தீர்ப்புக்கு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு தான் இருக்கிற பிரச்சனை. சாமிநாதன் யார், அவள் யாருன்னு தெரிஞ்சுக்கோ, அது மட்டும் போதும், அவ்வளோதான் அதுக்கு விஷயம், அவ்வளோதான். நானும் கொஞ்சம் சொல்லிடுறேன். ஒரு மந்திரி சபையில் இருந்து தமிழன் காட்டு மிராண்டின்னு சொல்கிறான்னு கேட்டா என்ன கொழுப்பு இருக்கணும்னு கேட்கிறேன். எங்களை பார்த்தாப்பா நீ காட்டு மிராண்டின்னு சொல்றது? எங்களுடைய மூதாதையர் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சிந்துவெளி நாகரிகத்தை கண்டுபிடித்தவர்கள் பாட்டனும் முப்பாட்டனும். கிரேக்கத்தில், யாபகத்தில், புட்பகத்தில், சாபகத்தில் கொடி போட்டவன் தமிழன், யாக்கோபு தமிழன். நான் ஒரே ஒன்று சொல்றேன். அவர் சொன்னாரு, நீ இந்தி தேசியமாக பார்க்கிற, யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொன்னவன் தமிழன். அந்த தமிழனுக்கு மற்ற இலக்கியம் இலக்கணம் பேசலாம் வேணாங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நாங்க ஒருவன் ஒருத்தி, இது தமிழ் பண்பாடு. ஒருத்தன் ஒருத்தி, அந்த ஒருத்தன் தவறிட்டான்னா அந்த ஒருத்தியும் செத்து போய்வான்றான் சிலப்பதிகாரத்தில். பாண்டியன் செத்து போயிட்ட உடனே தன்னுயிர் கொண்டு அவனுயிர் தேடினல் போல் பெருங்கோ பெண்டும் ஒருங்குடன் மாய்ந்தனள் சொல்றான். ஆக அவன் கணவன் செத்துவான், அவன் செத்துவான். அந்த அளவுக்கு ஒரே கணவன் மனைவி இருக்கணும். இது எங்க பண்பாடு. உங்க பண்பாடு எப்படி? ஒரு ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கான்னு வச்சுக்கோ, ஆறு பேர். அவனுக்கு பெரியவனுக்கு மட்டும்தான் கல்யாணம் ஆகும், பெரியவன் மட்டும்தான் கல்யாணம் ஆகும். பெரியவன் இல்லாத போய் மற்றவன் போகலாம், அடுத்தவன் போகலாம், அடுத்தவன் போகலாம். இதில் பெரிய சண்டையா, என்னடா போய் அவ்வளோ நேரம் ஆச்சாமே, கம்யூனிட்டி என்ன பண்ணியிருக்கானா, இவங்களுக்குள்ள சண்டை வருது. ஆக ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் ஒருத்திக்கிட்ட போகிற நாகரிகம் எந்த நாகரிகம்? அதை கூட விடுங்க சார். நாங்கள் டெய்லி குளிப்போம், முடிஞ்சால் ரெண்டு வேளை குளிக்கிறோம். இந்த ஊரில் குளிக்காதவனே இருக்க மாட்டான். முழுதும் முடியலன்னா கூட காருக்கு தண்ணி கிண்ணி முதலெல்லாம் கட்டுவான். நீங்கள் குளிச்சிருக்கீங்களா?
எவ்வளவு சொல்லுங்க, டெய்லி குளிச்சான்னு சொல்லி சொல்ல பார்க்கலாம். குடிக்காத நாற்றை எடுத்த பரம்பரை நீங்கள். அந்த காலத்தில் சிபி சித்தரசு ஒரு கதை சொல்லுவார். என்ன கதைன்னா, ஒரு மாட்டுக்கு நோய் வந்து அழுகி பாடியெல்லாம் உண்டு, தவிர்க்க முடியாத துர்நாற்றமா, அது ஒரு ஆணி அடிச்சு அதை கட்டிட்டான் அந்த வீட்டுக்காரன். சொன்னால், இந்த இந்த பசுவை போய் இந்த மாட்டை போய் எவனா தொட்டுட்டு வந்தால் அவனுக்கு ஆயிரம் ரூபான்னா. ஒருத்தன் கொஞ்சம் தூரம் போனான், திரும்பி வந்துட்டான். என்னடா சார் குடல முடுக்குது சார், ஆயிரம் நாட்டி போய் சார் வயிறு போனான், அவன் போயிட்டான். இன்னொருத்தன் போனான், இப்படி எல்லாரும் வந்துட்டான். நம்ம ஆளுங்க தமிழன் போனான், ஓடி வந்துட்டான். ஆந்திராக்காரன் போனான், கொஞ்சம் இப்படி பார்த்தான். பீகாரில் என்ன கொஞ்சம் எட்டி பார்த்தான். இந்த வடநாட்டுக்காரன் ஒருத்தன் தான், நான் போறேன்னா இவன் போனான் பாருங்க, அந்த மாடு அறுத்துக்கிட்டு ஓடி போயிடுச்சு. இவன் இவன் நாத்தம் பொறுக்க முடியாம. அந்த காலத்துல சிபிஎஸ்சி எங்களுக்கு சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கு. ஆகையினால குடிக்காம இருக்கிற ஒரு பரம்பரை நீ. உடலும் ரெண்டு தான் நாகரிகம்னா ஒண்ணுங்க, புற நாகரிகம் அகநாகரிகம். அந்த புறநாகரிகம்னா குளிச்சு நீட்டா இருக்கிறது புறநாகரிகம். அகநாகரிகம்னா கொள்கை, அதாவது மனிதத்தன்மை ஊட்டோடு இருப்பது. இது எதுலையுமே நீங்க இல்லையே, எதுலையுமே சரிப்பட்டு வரலையே. ஆனா இந்தியாவின் அரசியல் சரித்திரத்தில் இந்தியாவுக்கு எழுபத்தைந்து ஆண்டு சுதந்திரம் வந்தாச்சு. ஒரு மத்திய மந்திரி நம்மளை காட்டு மிராண்டி சொன்ன உடனே அவரை பார்த்து அந்த மந்திரிக்கு நாவடக்கம் தேவை என்று சொன்ன ஒரே ஒரு ஆண்மகன் தளபதி மு க ஸ்டாலின் தான். கலைஞருடைய மகன் அல்லவா? கலைஞர் அப்படிதான் செய்தார். என்டிசி மீட்டிங்கில் போய் உட்கார்ந்திருந்தார், எல்லா முதலமைச்சர் மீட்டிங்கில். இந்திரா காந்தி அந்த அம்மாவுக்கு வாழ்வு கொடுத்ததே கலைஞர் தான். சேலம் இரும்பாலை உண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் அஜெண்டாவை பார்த்தார், சேலம் இரும்பாலை இல்லை. மத்தியானம் மீட்டிங் போல. மத்தியானம் மீட்டிங் வந்து இந்திரா காந்தி கேட்டாங்க, வேர் is Karunanidhi? It's not அட்டன்னா. Why? சப்சா உடனே அந்த அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க, Mister Karunanidhi please come, I will include the Salem project என்று சொல்ல வைத்தவர். சீஃப் மினிஸ்டர் ஆகி போறார், கூட மாதவன் போறார். மொரார்ஜி தேசாய் கடுப்பு. கரெக்டாக அஞ்சரை மணிக்கு டைம் கொடுத்தான். போகும்போது ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆகி போச்சு டிராஃபிக்கில். போன உடனே சொன்னா, வாங்க கருணாநிதி, முதலமைச்சராக இருக்கீங்க, ஃபஸ்ட்டு முறை வந்திருக்கேன், கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள் அப்படி தான் சொல்லியிருப்பான் நாகரிகம் தெரிஞ்சவன். எடுத்தோடனே சொன்னான், நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரன் காத்துக்கிட்டு இருக்கு, அஞ்சு நிமிஷம் லேட்டாக வர்றீங்களே, நான் என்ன வேலைக்காரனான்னு கேட்டார். கலைஞர் சொன்னார், ஐயோ எனக்கு அவன் எதிர்க்க உட்காரும்போது முள்ளு மேலே உட்கார்ற மாதிரி நாற்காலில் உட்காந்தீங்கன்னார். முள்ளு மேலே உட்கார மாதிரி தான். அடுத்து பேசுறார், எங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்டான் மொரார்ஜி தேசாய்.
பணம் கேட்கலான்னு வந்தோம். பணமா? அது ஏது என் தோட்டத்தில் காய்க்குது சொன்னார். அப்போ கலைஞர் இருந்தார், பணம் காய்க்கிற மரமே உலகத்தில் கிடையாது, உன் தோட்டத்தை எப்படியா காய்க்கும்னு கேட்டார். இனி இந்த ஆள்கிட்ட பேசக்கூடாதுன்னு போய்கின்னு போய் சேர போயிட்டார். அந்த தைரியத்துக்குள்ள பிள்ளை தான் என்ன தைரியமாக பண்ணார். நாக்கு ஜாக்கிரதை, வாய் அடக்கி பேசு. அந்த ஒரே ஒரு சொல்லுக்கு அந்த மந்திரி கும்பிடுறாங்க, நூறு தரம் கும்பிடுறாங்க, நூறு தரம் மன்னிப்பு கேட்கறாங்க, நூறு நூறு தரம் மன்னிப்பு கேட்கறத வச்ச. ஏய், பாராளுமன்றத்தில் ஒரு மந்திரியை நூறு தரம் மன்னிப்பு கேட்க வச்ச ஒரே ஆம்பளை எங்க தலைவர் தளபதி தாண்டா. என்ன சார் அவங்க டிராமா கம்பெனி மாதிரி ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இருக்கா. அரசியலை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. இது நேற்று முளைத்த கட்சி அல்ல, இதுக்கு நீண்ட நிறைய பாரம் உண்டு. எனக்கு என்ன நான் கேட்டால் நல்லா கூர்ந்து கவனிப்பேன். நான் அண்ணாவோடு ரொம்ப நாள் இருந்தேன். பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் இருந்திருக்கிறோம். இந்திய போராட்டத்தில் தான் நான் அவரோடு இருந்த நேரம் அதிகம். அதுக்கு பிறகு கலைஞரிடத்தில் ஒரு ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அவரோட தோளோடு தோளாக அவர் மடியில் வளர்ந்தவர். எனவே இருவருடைய அடிச்சோடும் எனக்கு தெரியும். My steps are measured. அது அண்ணாவது. நான் எதையும் அண்ணா சொல்வார், நான் யாரையும் உரைச்சி பார்க்கிறவன் அல்ல, ஆனால் ஒதுங்கி போகிறவன். அது அப்பயே சொன்னார், நான் ஏஎம்எஸ் மாதிரியோ அது மாதிரி நான் செய்ய மாட்டேன்னு. ஆனால் கலைஞர் அப்படி இல்லை, உரைச்சி பார்க்கறல, இடிச்சு பார்க்கிறவன். ஆக ரெண்டு குணங்கள், இந்த ரெண்டும் தளபதி கிட்ட இருக்கான்னு யோசித்து யோசித்து பார்ப்பேன். இருக்கிறது என நினைக்கிறான், வந்திருக்கிறேன். ஆகையினால ஒன்றை வச்சுங்க, திராவிட முன்னேற்ற கழகம் அது அண்ணா காலத்தில் இருந்ததை விட, தலைவர் கலைஞர் காலத்திலே எழுந்து நின்றதை விட தளபதியின் காலத்திலே மகத்தான வெற்றியை பெற்று தீரும். அதற்கு நிறைய பட்டாளம் தான் சாட்சி. எது தமிழகம் உங்கள் கையில், அதில் நீங்கள் வீரர்களுக்காக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.